அவங்க கண்டிப்பாக என்னுடைய கடமை, நான் போய் ஜான் ஜெபராஜுக்கு அறிவுரை கூறுவேன் அப்படின்னு உறுதியாக இருக்காங்க. கண்டிப்பாக போவாங்க. நம்ம உசிலம்பட்டி பால் டிவி கருணாகரன். இது உங்கள் Thoothukudi village man கேபா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யாருக்குன்னா போரூர் ஃபைனான்சியருக்கு தான். பொய்யா பேசிட்டு அலைகிறான் அப்படின்னு தான் சொல்லணும் அவரை. அவர் அட்ரஸ் கூட தரமாட்டேங்காரு. ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காரு, அது கூட ஒரு பொய்யான அட்ரஸ் இருக்குது. ஆனால் பேசுகிறதெல்லாம் பொய் பொய் பொய். இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்காரு. என்னென்னா, நம்ம உசிலம்பட்டி பால் டிவி கருணாகரன் அண்ணே என்ன கார் வச்சுருக்காங்கன்னு இந்த உலகத்துக்கே தெரியும். அது ஒரு 2004 உள்ள ஓப்பல்ல ஒரு காரு. அந்த கார் தான் அண்ணன் வச்சுருக்காங்க. அதை நம்ம தெய்வ அக்னி சபையில் உள்ள ஆனந்த் பிரதர் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. இதை பார்த்தோன்னே இந்த போரூர் ஃபைனான்சியருக்கு முடியல. அவர் உண்மையாக தான்டா சொன்னார், அவர் பொய்யா ஒன்று மாதிரி சொன்னார். உன் அட்ரஸ் கூட போரூர் ஃபைனான்சியர், நீங்கள் அட்ரஸ் கொடுங்களேன், நீங்கள் உண்மையான ஆள் தானே, அட்ரஸ் கொடுங்க, உண்மை தான் முக்கியம், உங்கள் அட்ரஸை கொடுங்க முதல்ல. நம்ம நேரில் கூட வந்து பேசுவோம். கருணாகரனை கூட நான் வாரேன், அவங்க காரை கொண்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். இதை விட்டுட்டு இவர், நான், கருணாகரனே, charles j பிரதரு எல்லாருமே கோயம்பேடில் கஷ்டப்பட்டவங்களுக்கு நன்மை செஞ்சோம். அதாவது நம்ம பால் டிவி கருணாகரனை தேவ அக்னி சபை ஊழியம் மூலமாக நன்மை செஞ்சாங்க. அன்னைக்கு அங்கே நாங்கள் நின்று பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ charles j பிரதர் பக்கத்தில் ஒரு கார் நிற்கு, அந்த கார் தான் கருணாகரன் காரு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டு வச்சிருக்காரு இந்த போரூர் ஃபைனான்சியர். உண்மையை மட்டும் பேசுகிற போரூர் ஃபைனான்சியரே, உங்கள் அட்ரஸு கொடுங்க, அப்போ நாங்கள் காரை வந்து காட்டுறோம் அவங்ககிட்ட. கருணாகரனை காரை பற்றி நானே 2-3 வீடியோ போட்டிருக்கேன். நமக்கே அது ஒரு மாதிரி இருக்கும், ஏன் இப்படி கார் கருணாகரனை வச்சுருக்காங்கன்னு. அவங்க திக்கட்டவர்களுக்கும் விதவைகளுக்கும் முடக்கப்பட்டவர்களுக்கும் உதவி செய்கிறதுக்காக நமக்கு இந்த கார் போதும் அப்படின்னு இந்த காரை வச்சுக்கிட்டு ஊழியத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கார் போதும், chennai வரைக்கும் இதே காரில் போகிறாங்க, கேரளா வரைக்கும் இதே காரில் தான் போகிறாங்க. இந்த கார் போதும்னு ஊழியம் பண்ணுறாங்க. உண்மையும் உத்தமமாக ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிற நம்ம கருணாகரன் அண்ணனை சீன்றது இந்த போரூர் ஃபைனான்சியருடைய வேலையாக போச்சு. அவர் வந்து கருணாகரன் அண்ணனை பற்றி பேசுறதுக்கு பலர்கிட்ட காசு வாங்கிட்டு பேசுகிறாப்புல. இன்னும் கொஞ்சம் விட்டா கருணாகரனை ஏதோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனாங்கன்னா அந்த ட்ரெயின் கருணாகரன் அண்ணனுடையது, கருணாகரனை ஏர்போர்ட்டுக்கு போனால் அந்த பிளேன் கருணாகரன் அண்ணனுடையது அப்படின்னு கூட சொல்லுவார் இந்த போரூர் என்ன சொல்றது, பயந்தாங்கோலி ஃபைனான்சியர். தில்லு இருந்தா உங்க அட்ரஸை கொடுங்க போரூர் ஃபைனான்சியர். இந்த வீடியோல கூட கீழே வந்து நீங்க கொடுங்க. இல்லை இந்த வீடியோவுக்கு நீங்க ஒரு வீடியோ போட்டு உங்களுடைய அட்ரஸை கொடுங்க, சரியா? கருணாகரனை பாருங்க, இப்போ கூட தாராபுரத்துல ஒரு மாற்றுத்திறனாளி நண்பருக்கு இன்வெர்டர் வாங்கி கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம் போன வீடியோல, இன்வெர்டர் வாங்கி கொடுக்க போறாங்கன்னு சொன்னோம். இன்வெர்டர் வாங்கி கொடுத்தாச்சு. இப்படி தேவாக்னி சபையில இருந்து திக்கட்டவர்களுக்கும் விதவைகளுக்கும் முடக்கப்பட்டவர்களுக்கும் ஊழியம் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நன்மை செய்யறதே ஒரு ஊழியமா பண்ணிட்டு இருக்கிற நம்ம பால் டிவி கருணாகரன் அண்ணனை பத்தி பேசுறதுக்கு இந்த போரூர் ஃபைனான்சியருக்கு அருகதை இல்லை. கடைசியா ஒரு மேட்டர், பால் டிவி கருணாகரன் அண்ணன் வந்து கண்டிப்பா இப்போ நாங்க சார்லஸ் அண்ணே நான்லாம் போறனோ இல்லையோ, அவங்க கண்டிப்பா என்னுடைய கடமை நான் போய் ஜான் ஜெபராஜுக்கு அறிவுரை கூறுவேன் அப்படின்னு உறுதியா இருக்காங்க. கண்டிப்பா போவாங்க. நம்ம உசிலம்பட்டி பால் டிவி கருணாகரனை கண்டிப்பா சென்ட்ரல் ஜெயில், அதாவது coimbatore ல இருக்க சென்ட்ரல் ஜெயிலுக்கு போய் ஜான் ஜெபராஜுக்கு அறிவுரை கண்டிப்பா கூறுவாங்க. Okay friends, bye bye bye. வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பை.